Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்துக்கான முதல் இடைப்பருவத் தேர்வு இல்லையா, ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் வரப்போகுது இல்லையா, அதுக்கான Important Questions பார்க்கலாம். அதுக்கான போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அலகு 1 அளவீடு, தென் அலகு 2 இயக்கம், இது 2 லெசன் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலகு 10 நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் அண்ட் then அணு அமைப்பு 10 and 11 இருக்கு இல்லையா அது. அடுத்தது 17 விலங்குலகம் திசுக்களின் அமைப்பு 17, 17, 18. ஸோ ஃபஸ்ட்டு அளவீடு இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற நீங்கள் இருக்கு பாருங்க, கணக்கீடு 1 2 இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 12 பார்த்தீங்கன்னா மிக சுருக்கமான விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன் அளவீடு என்றால் என்ன, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தென் எஸ்ஐ அலகு வரையறு, செகண்ட் ஒன் Important Question. SI அலகின் விரிவாக்கம் என்ன, Important Question. மீச்சிற்றளவு வரையறு, இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, fourth one important question. And then sixth one, 2 metre நீளம் கொண்ட ஒரு மெல்லிய கம்பியின் விட்டத்தை உனது கருவி பெட்டியில் இருக்கும் அளவுகோலால் உன்னால் கண்டறிய முடியுமா? ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் first, second, third, fourth and sixth important question. இதில் ப்ரீவியஸ் இயர் போன வருஷம் கேட்டிருந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஃபஸ்ட் மிட் டேர்மில் ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் ரிப்பீட்டடாக நிறைய டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து சுருக்கமான விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன் எஸ்ஐ அலகுகளை எழுதும் பொழுது கவனிக்க வேண்டிய விதிமுறைகள் யாவை, இது ரிப்பீட்டடாக 4 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க போன வருஷம். நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ ஃபர்ஸ்ட்டு தேர்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவாக விடையில பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளீடற்ற தேநீர் குவளையின் தடிமனை எவ்வாறு கண்டறிவாய், இது இம்பார்ட்டன்ட். 1 ரூபாய் நாணயத்தின் தடிமனை எவ்வாறு கணக்கிடுவாய், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. செகண்ட் ஒன் வந்து கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதே மாதிரி இந்த கணக்கீடுகள் இந்த ப்ராப்ளமில் ஃபோர்த் ஒன் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. 5 மார்க்கில் இது ஒரு கொஸ்டினும் செகண்டுன்னு போட்டு இன்னொரு ப்ராப்ளமும் கூட கேட்டிருக்காங்க. அதனால் இதை கம்பல்சரி மிஸ் பண்ணாதீங்க இந்த ப்ராப்ளமை. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் 1 மார்க்கு ஃபுல்லாக தரோவாக படிச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு மார்க் கூட மிஸ் பண்ணக்கூடாது. டோட்டலாக உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் வரணும். நெக்ஸ்ட்டு 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ்லாம் வந்து நம்ம மார்க் பண்ணுறதை படித்தாலே நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அடுத்தது அலகு 2 இயக்கம், இதில் இருக்கிற ப்ராப்ளம்ஸும் நீங்கள் பார்த்துக்கோங்க இருக்கு இல்லையா. மகிழுந்து ப்ராப்ளம் 2 இது பாருங்கள், இது லாஸ்ட் இயர் கேட்டிருக்காங்க. ஒரு மழை நாளில் வானத்தில் மின்னல் ஏற்பட்ட, இது இருக்கு இல்லையா, கணக்கீடு 2, இது லாஸ்ட் இயர் போன வருஷம் வந்து கேட்டிருக்காங்க.
அடுத்தது 1 மார்க், 1 மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் 24, சுருக்கமாக விடையளி. திசை வேகம் வரையறு, இது இம்பார்ட்டன்ட். Then second one, தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி ஆகியவற்றை வேறுபடுத்து, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரிப்பீட்டடாக போன வருஷம் கேட்டிருக்காங்க. எதிர்மறை முடுக்கம் குறித்து நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள்? செவன்த் ஒன், சீரான வட்ட இயக்கம் என்றால் என்ன? சீரான வட்ட இயக்கத்துக்கு 2 உதாரணங்கள் தருக. So first, second, fourth, fifth and seventh. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து நமக்கு லைட் இயர் பற்றி கேட்டிருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு லெசன்லேயே வரும் பாருங்கள், பக்கம் 10, ஒளி ஆண்டு. இதை வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒளி ஆண்டு வரையறுன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 10th லெசனில் ஆஸ் யூஷுவல் 1 மார்க் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. பக்கம் 124, மிக சுருக்கமான விடையில இருக்கு இல்லையா? பதங்கமாதல் வரையறு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக இது இந்த வருஷமும் வரும், பதங்கமாதல். தேர்ட் ஒன், டெட்டாலின் சிறு துளிகளை நீரில் கலக்கும்போது கலங்கலாக மாறுகிறது ஏன்? So second one, third one important. Then பக்கம் 125, ஃபோர்த் ஒன், கீழ்கண்ட கலவைகளின் கூறுகளை பிரித்தெடுக்க பயன்படும் சாதனங்களை பெயரிடு. ஒன்றாக கலக்கும் திரவங்கள், ஒன்றாக கலவாத திரவங்கள், இது இம்பார்ட்டன்ட். Then fifth one, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கலவைகளின் பகுதி பொருட்களை பெயரிடுக. பனிக்கூழ், எலுமிச்சை பானம், காற்று, மண். இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், பின்வருவனவற்றுள் எவை தூய பொருட்கள்? பனிக்கூழ், பால், இரும்பு, ஹைட்ரோகுளோரிக் அமிலம், பாதரசம், செங்கல் மற்றும் நீர். இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன், நாம் வாழ்வதற்கு ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானது. அது காற்றில் 21% கன அளவு உள்ளது. அது ஒரு தனிமமா அல்லது சேர்மமா? இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன், ஒரு படித்தான கரைசல் பல படித்தான கரைசலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, ஃபிஃப்த்து இது மூணுமே வந்து ப்ரீவியஸ் இயர் போன வருஷம் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். டீட்டெயில் விரிவாக விடையில வந்து ஃபர்ஸ்ட் ஒன், தனிமங்களுக்கும் சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை எழுதி ஒவ்வொன்றிற்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி செகண்ட் ஒன்னும் டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனியன் இயக்கம் ஆகியவற்றை தகுந்த வரைபடத்துடன் விளக்குக. கம்பல்சரி கொஸ்டின் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா அணு அமைப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த லெசனில் இருக்கிற அந்த கணக்கீடு இதை பார்த்துக்கோங்க.
அடுத்தது பக்கம் 136இல் இருக்கிற 37இல் இருக்கிற ரெண்டுத்தில் இருக்க 1 மார்க் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. மிக சுருக்கமாக விடையில செகண்ட் ஒன், கே மற்றும் சிஎல் ஆகியவற்றின் எலக்ட்ரான் பகிர்வை எழுதுக. இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன், எக்ஸ் என்ற அணுவில் KLM கூடுகள் அனைத்தும் நிரம்பி இருந்தால் அந்த அணுவில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது சுருக்கமாக விடையளி. அதில் பார்த்தீங்கன்னா அணுவில் வெற்றிடம் இருப்பது எவ்வாறு கண்டறியப்படுகிறது? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் மற்றும் சல்ஃபர் அணுக்களின் அணு அமைப்பை வரைக. ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன், கீழே கொடுக்கப்பட்டுள்ள அணு எண் மற்றும் நிறை எண்களை கொண்டு புரோட்டான்கள், நியூட்ரான்கள் மற்றும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. அணு எண் 3 மற்றும் நிறை எண் 7, அணு எண் 92 மற்றும் நிறை எண் 238. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தென் ஃபிஃப்த் ஒன், நியூக்ளியான் என்றால் என்ன? பாஸ்பரஸில் எத்தனை நியூக்ளியான்கள் உள்ளன? அதன் அணு அமைப்பை வரைக. ஸோ இந்த சுருக்கமான விடையில் first important, third, fourth, fifth இது மூணுமே ப்ரீவியஸ் இயர் போன வருஷம் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். விடுபட்ட இடத்தை நிரப்புக. இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. இதிலேருந்து ஒரு 3 கேட்டிருந்தாங்க. ஸோ இதையும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 138இல் விரிவாக விடையளி இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் ஒன் போரின் அணு மாதிரியின் கூற்றுகளை பற்றி விளக்குக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 17, 18 லெசன் இல்லையா நமக்கு. 17 விலங்குலகம். ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து இன்னொரு 1 மார்க் வந்து, அதாவது 2 மார்க்ஸில் கேட்டிருந்தாங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில். மனிதனோட இரு சொற்பெயர் என்னன்ற மாதிரி ஹோமோசாப்பியன்ஸ் இருக்கு இல்லையா, இதை படிச்சுக்கோங்க. இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் 2 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. பக்கம் 211. இதில் இருக்கிற ஃபுல்லாக 1 மார்க் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 212, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து மிக சுருக்கமான விடையில் வகைப்பாட்டியல் வரையறு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கொட்டும் செல்கள் என்றால் என்ன, இதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்ட் ஒன், குழியுடலிகள் ஈரடுக்கும் உயிரிகள் என்றழைக்கப்படுவது ஏன், இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஃபிஃப்த்து, நட்சத்திர மீன்கள் எவ்வாறு இடப்பெயர்ச்சி செய்கின்றன, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். செவன்த்து, தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுவது ஏன், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா first, second, seventh. Next Roman number 6 வந்து சுருக்கமான விடையளி. தொகுதி அனலிடா பற்றி குறிப்பு வரைக இருக்கு இல்லையா, இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட், தட்டை புழுக்கள் மற்றும் உருளை புழுக்கள் இடையேயான வேறுபாட்டினை குறிப்பிடுக.
நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன், மீன்களின் சிறப்பு பண்புகள் ஏதேனும் ஐந்தினை பட்டியலிடுக. இது compulsory question, fourth one. Fifth one, இருவாழ்விகளின் நீர் மற்றும் நிலவாழ் பண்புகள் குறித்து விளக்குக. ஸோ ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து வந்து போன வருஷம் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். ஃபிஃப்த் ஒன் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு விரிவான விடையில பார்த்தீங்கன்னா தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கம்பல்சரி கொஸ்டின். அடுத்து அலகு 18 திசுக்களின் அமைப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிராயிங் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருந்தாங்க. அதாவது எப்படின்னா இளம் இலைகள் மற்றும் நுனியாக்கு திசுவை காட்டும் தண்டு நுனியின் நீள்வெட்டு தோற்றம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்க அப்படின்ற கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் இதையும் நீங்கள் ஒரு ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. மேபி சான்சஸ் இருக்குது இல்லையா, புக்கில் இல்லை, பட் கேட்டிருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து நான் சொல்லிட்டேன். அதனால் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை ட்ராயிங்கும் அதுக்கு அடுத்தது அதோட பாகங்கள் குறித்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து சரியாக தவறாக இருக்கு இல்லையா, தவறெனில் திருத்துக. பேரன்கைமா ஒரு எளிய திசுவும் ஃப்ளோயம் ட்ரிக்கிட்களால் ஆனது, ஃப்ளோயம் ட்ரக்கீட்களால் ஆனதுன்னு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுத்தைக்கும் கொடுத்துட்டு 2 மார்க்கில் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ரீசன் எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சுருக்கமான விடையலியில் வந்து செகண்ட் ஒன், கூட்டு திசு என்றால் என்ன, பல்வேறு வகையான கூட்டு திசுவின் பெயர்களை எழுதுக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 3 டிஸ்ட்ரிக்டில். எலும்பு இணைப்பு திசு என்றால் என்ன, எப்படி அவை நமது உடல் செல்கள் செயல்பட உதவுகின்றன, இம்பார்ட்டன்ட். பாலின பெருக்கத்தின் போது ஏன் கேமெட்டுகள் மியாசிஸ் மூலம் உருவாக வேண்டும்? ஸோ செகண்ட் ஒன் வந்து போன வருஷம் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் ரிப்பீட்டடாக. ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவாக விடையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிலைத்த திசுகள் யாவை, வெவ்வேறு வகையான எளிய நிலைத்த திசுக்களை விவரிக்க. அடுத்து ஜைலக்கூறுகளை பற்றி எழுதுக. மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ்க்கு இடையே உள்ள வேறுபாட்டினை பட்டியலிடுக. இதில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா first and third compulsory question. நீங்கள் இந்த லெசனில் இந்த டீட்டெயிலாக படிச்சே ஆகணும், first and third. So second வந்து ஒரு 2 டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ட்ராயிங், அடுத்து ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் வந்து இந்த கணக்கெல்லாம் போட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்தது மார்க் பண்ணியிருக்க கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் படிச்சிங்கனாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.